கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கம். இன்று 16ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் 78ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். சங்கீதம் 78 வசனம் 4. பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம். பின் சந்ததியாருக்கு தேவனுடைய மகத்துவமான செயல்களை கூறி அவர்களை கர்த்தருக்குள் நடத்துவது நமது கடமை. நமது வாழ்க்கையில் கர்த்தர் செய்த நன்மைகளை அவர்களுக்கு விவரித்து சொல்ல நாம் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களின் ரட்சிப்புக்காக ஜெபித்து அதற்கேற்ற கூட்டங்களுக்கு அவரை அனுப்ப வேண்டும். தமிழ்நாட்டில் இயேசுவுக்கு மாணவர், மாணவன் நற்செய்தி மன்றம், வேதாகம ஐக்கியம் போன்றவை மாணவரிடையே சிறப்பாக ஊழியம் செய்கின்றனர். இவர்களின் கூடுகைகளுக்கு பிள்ளைகளை அனுப்ப வேண்டும். ஞாயிறு பள்ளி, விடுமுறை, வேதாகம பள்ளி, வாலிப ஐக்கிய கூடுகை போன்றவருக்கு செல்லும்படி உற்சாகப்படுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நம் பெற்றோர் எப்படி நம்மை கர்த்தருக்குள் வழிநடத்தி வந்தார்கள் என்பதை பிள்ளைகளுக்கு எடுத்து கூற வேண்டும். அவைகளையெல்லாம் மறைக்காமல் கூற வேண்டும். கர்த்தருடைய பலத்த செய்கைகளை எடுத்து சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, கர்த்தர் நம் வாழ்க்கையில் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் நன்மைகளையும் பாதுகாப்புகளையும் பிள்ளைகளுக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டும். இதன் மூலம் அவர்கள் விசுவாசத்தை பலப்படுத்த வேண்டும். நம்முடைய கஷ்ட துன்ப நேரங்களில் கர்த்தரிடத்தில் ஜெபித்த பொழுது எப்படி கர்த்தர் கேட்டு ஆறுதல் தேறுதலாக பதில் கொடுத்தார் என்பதையும் சொல்ல வேண்டும். பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, பிள்ளைகளின் பிள்ளைகள், தலைமுறை தலைமுறையின் வரும் சந்ததிகளுக்கு கூட கூறி நாம் ஊக்கம் ஊட்ட வேண்டும். இவைகளினால் எல்லா சந்ததிகளும் கர்த்தருடைய பிள்ளைகளாக வளருவார்கள். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியார்களாக இருப்பார்கள். ஜெபம். அன்புள்ள கர்த்தாவே, நீர் எங்களுக்கு செய்த வல்லமையான பலமான அதிசயங்களுக்கும் அற்புதங்களுக்கும் நன்றி ராஜா. இவைகளை நாங்கள் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லும்போது உம் மீது அளவில்லாத அன்பு ஏற்படுகிறது சுவாமி. அதே போல் எங்கள் பிள்ளைகளும் உம்முடைய அன்பை ஏற்றுக்கொண்டு விசுவாசத்தில் வளர உதவி செய்யும் சுவாமி. இயேசு கிறிஸ்து மூலமாக வேண்டிக் கொள்கிறேன் எங்கள் பரம தகப்பனே, ஆமென்.